நமோ வராஹி அளைவருக்கும் அளைன ஆசிகல் உண்டாகது. இந்த அளைன் பொபாதகளை தொட்டு இந்த வராஹியின்ளுடைய பிராகரமத்திய அவre பற்றிய உண்மை தத்துவங்களையும் சொல்றதின் தருವಹिक्षம் நாம் கடந்த பதிலே சொன்னது போல ஆதி சக்தி ஆளை வராஹி ஆ ஆவேளே ஆதி சக்தி இவருடைய விஸ்வரூபம் என்பது மின்னுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்த நிற்குமா நம்மால் அவளை அண்ணாந்து கூட பார்க்க முடியாது அவள் கால கட்டவர்களை கூட இருந்து பெண்களால் சேர்க்கலாக அப்பேற்பட்ட விஸ்வரூபம் கொண்டவர் இவ்விடத்திலே ஒரு பதவியை நாம் பதிவு செய்ய விழுந்து ஏனென்றால் அன்னையை வணங்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அன்னையினுடைய நாமம் அன்னை எப்படி இருப்பார் இவையெல்லாம் தெரிந்து கொண்டவமையான அவளை வணங்கும் பொழுது அவளை நாம் உணர முடியும் ஸ்பரிசிக்க முடியும் அன்னை என்றால் எட்டு வாராகி என்றுதான் எல்லோரும் தெரிந்து அதாவது லகுவராகி என்றும் அங்க உப்பாங்க தேவதைகளாக மகாவராகி அதற்கு அங்க உப்பாங்க தேவதைகளாக லகுவராகி சொப்னவராகி திரேஷ்கர்ணி சத்ருகாரிணி தூங்க வராகி அஸ்திராகி மித்து சுடனா தேவி மற்றும் நீங்கள் பார்த்திருக்கையானால் அஷ்டவராகி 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 என்பதால் நாம் நிறைய இடத்திலே தெரிந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் ஒரு உண்மையான தகவலை உங்கள் இடத்திலே நான் பொழுது என்னுடைய அன்னை பற்றிய இந்த பதினாறாண்டு கால ஆராய்ச்சியிலும் அன்னையை தேடி அறிந்து நாம் தெரிந்து கொண்ட உண்மை தகவல்களும் அன்னையை வணங்குபவர்களிடத்தில் நாம் அறிந்து கொண்டவைகளையும் வைத்து ஒரு ஆராய்ச்சி குறிப்பாக பார்க்கின்ற பொழுது இந்த அன்னை முப்பத்தி இரண்டு ரூபங்கள் கொண்டதாகவே இருந்திருக்கின்றார் பிற்காலத்திலே அது மருவி எட்டாக சொல்ல பெற்றிருக்கிறது காலத்தில் கட்டாயமோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால் மற்றவர்கள் எல்லாம் மனிதர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று முன்னோர்கள் நினைத்தார்களோ என்று விஸ்வரூபம் முப்பத்தி இரண்டு இந்த ரூபங்களை உட்கொண்டதாக இருந்ததாக ஒரு ஆராய்ச்சி குறிப்பு சொல்கிறது அப்படி எவ்வாறு நமக்கு பற்கள் முப்பத்தி இரண்டு என்று சொல்கின்றோமோ பலங்கள் பதினாறு என்று முன்னோர்கள் வணங்கி வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு ஆராய்ச்சி குழு அதேபடி முப்பத்தி இரண்டு இருக்க முடியும் என்று இந்த இடத்திலே நம்மளுடைய அறிவாகப்பட்டது ஒரு கேள்வியை கூட எழுப்பலாம் இவர் ஆதிசக்தி என்ற நாமத்தோடு இருக்கின்ற பொழுது இந்த பூமியின் முதல் காவல் தெய்வமாகவும் இவளை இந்த பூமியை காப்பதற்காக பலம் வந்தவளும் இவளாகவே இருந்திருக்கின்றான் எத்தகைய காரியத்தை நாம் செய்ய வேண்டுமானினும் முதலில் இவளை வணங்கிய பிறகே அந்த மற்ற காரியங்களை செய்ய வேண்டும் என்ற ஒரு நேரி இருந்ததாகவும் புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் இப்பொழுது நாம் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் முதலில் என்ன செய்கின்றோம் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்துவிட்டு விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு அதன்களிடம் அந்த காரியத்தை நாம் தொடங்க இருக்கிறோம் இதுபோலதான் முதல் காலகட்டத்திலே எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் முதலில் இந்த அன்னையை அழைத்து வணங்கி இவளுக்கு படையிலிட்டு இவளிடத்திலே உத்தரவு பெற்ற பிறகுதான் மற்ற காரியங்கள் எல்லாம் செய்ததாக புராணங்கள் உரைக்கின்றன ஆதிசக்தியாக இருக்கின்ற பட்சத்திலே காவல் தெய்வமாக இருக்கின்ற பட்சத்திலே இவளே முதல் கடவுளாக வணங்கப்பட்டு வந்த காலங்களும் உண்டாக இருந்திருக்கின்றன நாங்கள் கூட நம் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் என்ன செய்வோம் நமக்கு குடும்பத்தினுடைய முதல் தெய்வமாக நம் குல தெய்வத்தை வணங்கிய பிறகுதான் மற்ற காரியங்கள் எல்லாம் செய்வோம் அதன் பிறகுதான் விநாயக பெருமானை கூட வழங்குவோம் அப்படி நம் குடும்பத்தில் நாம் ஒரு நிகழ்வை நிகழ்த்தும் பொழுது நம் குல தெய்வத்திற்கு முன்னுரிமை கொடுத்து முதலில் அதை வணங்கி அதன் பிறகு உத்தரவு பெற்று நாம் நம் இல்லத்திலே நற்காரியங்களை செய்கின்றோமோ அதுபோலவே தான் ஒரு காலகட்டத்திலே இந்த பூமிக்கு முழுவதுமாக ஒரு தாயாக காவல் தெய்வமாக கட்சிக்கின்ற தெய்வமாக அனைவராலும் தெய்வ தெய்வர்களாலும் வசூரர்களாலும் மாநிலர்களாலும் வணங்கப்பட்டு வந்த காலத்திலே இவளுக்கு முதல் படைய விட்டு வணங்கிய பிறகுதான் எந்த ஒரு ஹோமமும் நல்ல காரியங்களும் செய்வதாக புராண வரலாறு நமக்கு உரைக்கின்றன ஆக ஏன் இது முப்பத்தி ரெண்டு என்று சொல்கின்றோம் ஏனால் நீங்கள் கிட்டத்தட்ட இப்பொழுது வணங்குகின்ற முதல் சாட்சியாக முதல் பகவானாக நாம் இந்த கலியுகத்தில் வணங்கி வருகின்ற தெய்வமாக விளங்குகிற விநாயகர் பெருமானை நீங்கள் கூட அவருக்கும் அதுபோன்றே முப்பத்தி இரண்டு நாமாவிரிகள் அவரும் அந்த முப்பத்தி இரண்டு அவதாரங்களை கொண்டதாகவே இருக்கின்றார் முப்பத்தி இரண்டு நாமாவிரோடு முப்பத்தி இரண்டு ரூபத்தினை அவர் தரித்தவராக இருக்கின்றார் அதுபோலவே தான் என் அன்னையும் முப்பத்தி இரண்டு ரூபங்களை பெற்றவர்களாக முப்பத்தி இரண்டு கடமைகளை ஆற்றுபவனாகவும் அவர் விலகி வந்திருக்கின்றான் என்கின்ற ஒரு உண்மை தகவலை நாம் என்னுடைய ஆராய்ச்சியை நாம் வாராகி மாலை இரண்டையும் இணைத்து பார்த்தோம் அங்கேயும் பாருங்கள் எந்த கணக்கில் என்பது புரியாதனால் அங்கேயும் முப்பத்தி இரண்டு மா மாலைகள் தான் தொடுத்திருக்கின்றனர் சிலர் சொல்வார்கள் மூன்று நூறு மாலைகள் இருந்தது மற்றவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டது இவைகள் மட்டும்தான் கிடைத்தது என்பதெல்லாம் கூட கதை சொல்பவர்கள் உண்டு அதையெல்லாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் மாலைகள் தான் இருக்கின்றன என்பதற்கு இதுவே ஒரு சாட்சியாக ஆக அன்னையாகப்பட்டவர்கள் ஏதோ எட்டு ரூபங்களை தரித்தவளாக மட்டுமே நாம் இணைத்துக் கொள்ளலாக அவளுக்கு முப்பத்தி இரண்டு நாமாவலிகள் உண்டு முப்பத்தி இரண்டு ரூபங்கள் உண்டு முப்பத்தி இரண்டு எந்திரங்கள் உண்டு முப்பத்தி இரண்டு வகையான தந்திரங்களை பிரயோகம் செய்து அவளை அபாகனம் செய்து வணங்கலாம் வணங்கலாம் நக ஆதி சக்தியாகவள் முதல் தெய்வமாக நம்மை காக்கின்ற தெய்வமாக இருப்பவள் முப்பத்தி ரெண்டு ரூபங்களை தவித்தவளாக அவள் விஸ்வரூபம் என்பது இந்த முப்பத்தி ரெண்டு ரூபங்களுடைய சக்திகளையும் ஒன்றிணைத்து அறுபத்தி நான்கு கரங்களோடு அறுபத்தி நான்கு கண்களோடு இந்த அறுபத்தி நான்கு கரங்களிலும் அனைத்து வளங்களையும் ஒவ்வொன்றாக தன் கரங்கிலேயே அவள் வைத்திருப்பவளாகவும் பெண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து நிற்கின்ற ஒரு விஸ்வரூபதாரியாகவும் அவள் இருப்பாள் என்பதுதான் ஒரு அன்னையின் தரிசனம் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திப்போம் அன்னையும் அருளோடு வாழ்வாழ்ந்து வாழ்வதற்கு அன்னையின் பொற்பார் கொடுக்க வேண்டும் என்றும் மனோ